Hi families, welcome to Bhavavel vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தக்காளியே இல்லாமல் புளிக்குழம்பு எப்படி செய்யுதா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? வீடியோ உள்ள போயிடலாம், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஓகே, போயிடலாம் வாங்க.
ம்.
ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளாக தக்காளியே இல்லாமல் புளிக்குழம்பு பார்க்க போகிறோம். ஓகேவா?
என்னது?
ஃபஸ்ட்டு கடாயை வந்து வச்சுட்டேன்.
கேட்குறவங்க ஃபஸ்ட்டு ஒரு அடி வாங்கணும், அதுக்கப்புறம் தான் டைனிங்.
ஐயோ, சரி வந்து அடி வாங்கிக்கிறேன் போடுங்க.
இப்போ வந்து ஆயில் ஊற்ற போகிறேன்.
ஆ யாரு?
அக்கா தான் கேட்கணும், அவளுக்கு ஒரு அடி விழும், அதை அடி வாங்கின்னு டைனிங் பேசணும்.
அக்கா ப்ளீஸ் அடி வாங்கிக்கிறேன்.
என்ன இங்கே என்னவோ நடக்கு, இங்கே என்ன நடக்குன்னு தெரியல. இந்த பாருங்க.
அடி வாங்கிக்கிறேன்.
ஆமாம், ரெண்டு பேரும் அப்பாவும் பிள்ளையும் என்னவோ பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து குழம்பு வச்சுருவோம். ஓகேவா?
பாவல போய் அடிங்க, அப்புறம் வாங்கிட்டாங்க.
நல்லெண்ணெயில் செஞ்சால் நான் இன்னுமே டேஸ்ட் இருக்கும். ஆனால் நல்லெண்ணெய் இல்லை, அதனால் நான் வந்து கடலெண்ணெயில் செஞ்சிட்ருக்கேன்.
எவ்வளோ? 10 ரூபா தானே?
இங்க வாங்க நான் சொல்றேன்.
ஓகேங்களா? கொஞ்சம் பூண்டு எடுத்து தாங்களேன்.
இங்க வாங்க சொல்றேன்.
பூண்டு எடுத்து கொடுங்க.
அக்கா ஒரு பழமொழி அது.
பூண்டு பூண்டு பூண்டு.
அங்கே இருக்கு கொஞ்சம் வெந்தயம்.
இவனுக்கு என்னமோ வேணுமா கேளு.
அம்மா அம்மா ஒன்றும் இல்லைம்மா, நான் அப்பாட்டியே சொல்லி வாங்கிக்கிறேன்.
சரி இரு, நான் வெந்தயம் போட்டு வரேன்.
அப்பா வா.
வெந்தயம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிடுச்சு.
அக்கா ஒரு பழமொழி இருக்கா, காசுக்கு பாவம் பார்ப்பாங்க, அப்புறம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா டேஸ்டா இருக்குன்னு தின்னுவாங்களாம் அப்படின்னு
ஆனா இந்த வயசுக்கு பாவம் பார்க்கணும்.
என்னடா பழமொழி அது?
ஒரு பழமொழி. என்ன பழமொழி தெரியுமா? ஃபர்ஸ்ட் காசு இல்லைன்னு போவாங்க, அப்புறம் கேட்டா வாங்கி தருவாங்க, அதுக்கப்புறம் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் கொஞ்சம் தானே இருக்கும், நல்லா இருக்குடா இருக்குடோ அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் வாங்கி வாங்கி தின்னுவாங்களாம்.
நம்ம ஒரு இவ்வளோ பூண்டு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? தட்டி போட்டுக்கலாம்.
இதுதான் பழமொழி.
ஒரு 7-8 பூண்டு எடுத்திருக்கேன், தட்டி போட்டுக்கலாம்.
அக்கா ஃபர்ஸ்ட் வாங்க. 190 rupees. அப்பா 180 rupees. Only 200 தான். அக்கா சொல்லுக்கா, சிலுக்கு டைரி
ஏன்னா ஒரு சமயம் முழுசாக உரிச்சு போட்டால் சாப்பிட மாட்டாங்க இந்த பசங்க. அதனால் இந்த மாதிரி தட்டிக்கிட்டேன். ஓகேங்களா?
சிலுக்கு டைரி வாங்கி தரீங்களா?
தட்டிட்டு இப்போது ஓகே, தெரியுதா? இப்போ ஆயில்
ஐயோ
போனுக்கே பிடிக்கல.
100 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும்.
போட்டு இப்போ வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஓ அப்பா
நான் ஒரு 4 வெங்காயம் சின்ன சின்னதாக இருந்துச்சு,
அதெல்லாம் அடிக்கு ஒரு
ஒன்று 180.
அதனால் ஒரு 4 வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெறும் வெங்காயம் மட்டும்.
அப்பா
ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிடலாம்டா.
அப்பா பேசாம 100 ரூபாய்க்கு.
சரி, 90 வாங்கி தரீங்களா? 90 940. அது கம்மி தான்.
அப்பா பேசாம 50 100 ரூபாய் டைரி
ஆமாப்பா, அது டைம்
வெங்காயம் போட்டுனா என்ன பண்ணுவோம்? கிண்டி தான் விட போகிறோம்.
90 வரும். அப்ப எனக்கு வருவீங்க தானே?
ஆ இதுதான்.
இது என் ஆத்துக்காரருக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும்.
அப்பா.
இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா
ஏ தள்ளி போ, திரும்ப
எப்போ செஞ்சு பார்த்தோன்னா நம்ம கொரோனா டைமில் மாட்டிக்கிட்டோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து தக்காளிலாம் வந்து கிடைக்கல. நாங்கள் வந்து
அடுத்து அப்பாவையும்.
திருப்பி வந்து அடி.
சென்னை சைடு இருந்தோம். அப்போது இங்கே வந்து மாறி வந்தனால ஒரு வீடு தற்சமயத்துக்கு நாங்கள் வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா
எதுக்கு அடிக்கிற? அடிக்காத, அப்புறம் வாங்கி தர மாட்டேன்.
அழுவேன்.
எங்களால் சென்னைக்கும் நாங்கள் வந்து ரெடில்ஸில் இருக்கோம், இங்கேயும் வந்து மாறி மாறி போக முடியாது. அப்போ எல்லாருமே மாட்டிக்கிட்ட மாதிரி நாங்களுமே வந்து இங்கே வீடு கட்டணுன்ட்டு மாட்டிக்கிட்டோம். அப்போது வந்து பார்த்திங்கன்னா தக்காளிலாம் டக்குன்னு எனக்கு வாங்க போக முடியாத சமயத்தில் என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த குழம்பு ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுலேருந்து அவங்களுக்கும் பிடிச்சிருச்சு. நாங்கள் இங்கே ரெண்ட் இருந்தோம்னு சொன்ன பார்த்தீங்களா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் வந்து பொருள் எடுத்துகிட்டு வரல. ஏன்னா அங்கே சென்னையில் வந்து நாங்கள் வீடு வாடகைக்கு இருந்தனால, அதனால் இங்கே இருக்க ஒரு நம்ம இந்த மாதிரி சாப்பாடு வடிக்கிறது, இந்த மாதிரி கடாய் ஒரு 2, அப்படியே சிம்பிளாக ஒரு 2 கரண்டி, அந்த மாதிரி ஒரு 10 பொருள் இருக்க மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கே ரெண்ட்டுக்கும் இருந்தோம். இங்கே வந்து வீடு கட்டும்போது அப்பப்போ இங்கே வந்துட்டு போகிற மாதிரி ஒரு 10 நிமிஷம் வாக் நடக்கிற அளவு தான் இருக்கும் வாடகை எடுத்த வீடு. அந்த மாதிரி தான் இந்த வீடை வந்து கட்டி முடிக்க பார்த்திங்கன்னா 2020ல் ஆரம்பித்தோம், 2021 தான் முடித்தோம். அப்போது இந்த குழம்பு ரொம்ப எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அந்த டைமில் நம்ம வெளியே போக முடியாது. அதே மாதிரி அரிசியுமே வந்து எங்களுக்கு டக்குன்னு கிடைக்கல. ரொம்பவே அந்த சமயத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு டிஃபன் சாப்பிட்றது கூட பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு டிஃபன்னு கூட ஒரு குழந்தைங்களுக்கு என்னால் செஞ்சு தர முடியல. ஏன்னா அரிசி எல்லாமே இருந்தது. ஆனால் அங்கே நாங்கள் சென்னையில் இருந்தோம் சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கே மாட்டிக்கிட்டனால எங்களால் இங்கேருந்து நம்மளுக்கு எல்லாமே வண்டி எதுவுமே போக முடியாதனால எதுவுமே எடுக்க முடியல. நான், அப்பா, நாங்கள் 5 பேர், என் ஹஸ்பண்டு, நான், என் 2 பசங்க, எங்கள் அப்பா, நாங்கள் 4 பேர் இங்கே மாட்டிக்கிட்டோம். அம்மா வந்து இன்னொரு தங்கச்சி வந்து அங்கே இருக்கனால அங்கே இருந்தாங்க.
200 தரேன், ஆனால் சாக்லேட் தான் நான் செலவு பண்ண மாட்டேன். That is not எனக்கு 200 ரூபா செலவாகுது, பிரச்சனை இல்லை.
அதனால அங்கே இருந்தும் இங்கே கொடுக்க முடியாது, நம்மளும் போய் எடுத்துக்க முடியாத சூழ்நிலை மாட்டிக்கிட்டோம்.
அந்த செலவுக்கு நான் கேடி கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் டிஃபன் வந்து எங்களுக்கு என்னென்னா அந்த ஒரு மாதம் சாப்பிடாதது என்னவோ ரொம்ப வருஷம் சாப்பிடாத அளவுக்கு ஆயிடுச்சு.
சாக்லேட்டுக்கு 200 ரூபா. இதே பிரியாணி
ஒரு டிஃபன் தோசை இப்போ நினைச்சாலும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு நாங்கள் எங்கள் வீடு கட்ட வந்திருந்தாங்க பார்த்தீங்கன்னா சித்தாள் வேலைக்கு, அவங்க தான் வந்து பசங்க டிஃபன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே கேட்டாங்க.
அவ சொன்னா நீ சொல்லணும்.
அப்போ தான் சொன்னேன், இங்கே
அப்பதான் உனக்கு 200 செலவாகும்.
அது எனக்கு தெரியாதுப்பா.
எதுவுமே இல்லை அக்கா, எல்லாமே எனக்கு அங்கே தான் இருக்குது, இங்கே யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல, யாரையும் எனக்கு சரியாக தெரியாதனால அப்படின்னு.
அது அன்னைக்கு பெரியப்பா ஒரு மீன் பெரியப்பா வந்து
அப்புறம் அந்த அக்கா தான் ஹெல்ப் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் தான் நான் டிஃபன் கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு மிக்சியும் ஜாரு மட்டும்தான் இருந்தது. கிரைண்டர் எல்லா பொருளும் இருந்தும் யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலையில் நான் மாட்டிக்கிட்டேன்.
அவர் வாங்கி சாப்பிடலாம், ஆனால் இப்பவே வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது.
சரி, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறேன், ஓகேங்களா?
அது ஒரு டைம் வரும், அப்போ சாப்பிடலாம்.
அடுத்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
10 ரூபாய்.
அப்பா
இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க, அதனால் வந்து நம்ம அந்த கதை பேச முடியல. உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னு இருந்தது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
அப்பா அந்த சாலட்
அக்கா இது மாதிரி சொன்னால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
3 ரூபான்னு தெரியுங்களா எனக்கு அந்த டைரி மில்க்கு?
ஓகேவா?
ஆ ஓகே ஓகே.
5 ரூபா சொல்லிட்டாங்க. அப்ப போதும்.
மூடி வச்ச விழுந்துருச்சு. நான் இப்போ தான் இதை ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பேசிக்கிட்டே வந்து எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துட்ருக்கேன். இந்த மாதிரி செய்கிறது நல்லா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இனிமேட்டு நான் இதே மாதிரி செய்கிற மாதிரி போடுறேன். ஓகேவா? ஏ குட்டீஸ் அமைதியாக இருங்க.
சும்மா விளையாட்டு.
அக்காவும் தம்பியும் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். இங்கே ரெண்டு பேர் சேட்டையும் தாங்க முடியல. நல்லா அந்த மாதிரி வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். ஒரு வழியாக அவங்க கொடுத்தனால அவங்களோட ஹெல்ப்பிங்கில் நாங்கள் வந்து மிக்சிலேயே வந்து மாவு அரைச்சிட்டு காலையிலேயே பசங்க வந்து அன்றைக்கி அரிசி அவங்க வந்து காலையில் அடுத்த நாள் வேலைக்கு வரும்போது எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க.
அப்பெல்லாம் பாப்பனா அப்பா அவ தூங்கினாலும் இங்க வாங்க.
இன்றைக்கி சொல்லிவிட்டோம் அப்படின்னா நாளைக்கு மார்னிங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்தது இல்லாமல் ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க அன்பன்னு தெரியாது. அவங்க புழுங்கல் அரிசி பச்சை அரிசி நம்மளுக்கு டிஃபனுக்கு கண்டிப்பாக அதே மாதிரி முருங்கைக்கீரை ஒரு தான் பிள்ளைக்கு கொடுத்தா எப்படி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
தூணு புளியதான் வாங்கணுமா?
முருங்கைக்கீரை அப்புறம் மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு மாங்காய் அவ்வளோ மாங்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்களும் வந்து கீரை வந்து நான் நல்லா பொரியல் பண்ணுவேன், முருங்கைக்கீரை பொரியல். நம்ம என்ன வீட்டில் அங்கே சமையல் பண்ணுறோமோ நான் அவங்களோட தான் வந்து உட்காந்து சாப்பிடுவோம்.
3 ரூபா 1 நைட் கூட தாங்க முடியாது.
அவங்களும் சில குழம்புலாம் வந்து டேஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து தாடாமா அப்படின்னு சொன்னாங்க. நானும் அவங்களுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். இந்த இடத்துல உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எதில் விட்டேன் அப்படின்றது உங்களுக்கு மீண்டும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் சொன்னது தான், கமெண்டில் சொல்லுங்கள்.
அப்பா இதெல்லாம் இப்படி பண்ணலாமா?
அடுத்து நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம்னா, நான் வீட்டு மசாலா, ஓகேங்களா? வீட்டு மசாலாவை நான் ஃபஸ்ட்டே வந்து எண்ணெயில் வந்து
அது சின்னதுன்னு நினைக்காதீங்க, அவங்க சொன்ன மாதிரி.
போட்டுருவேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் அளவு இருக்கும்.
நான் வைக்க போறேன். அன்னைக்கு சொல்ல கேளுங்க.
இது ஈவினிங் டைம்னால வந்து எப்படின்னா எதிர்வெயில் வந்து அடிக்குது, அதனால அப்படி தெரியுது. அதனால என் ஃபேஸ் கிளியராக தெரியல, ஓகேங்களா? இப்போதான் அவங்களும் ஸ்கூல் விட்டு வந்தாங்க, அதான் சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க. மார்னிங் அவசரத்தில் கட கட கடன்னு என்னால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் எப்போனா ஒன் டைம் வந்து ஈவினிங்கில் தான் மேக்ஸிமம் எதனா வந்து செஞ்சு சாப்பிடுவோம். மார்னிங் எப்போதும் டிஃபன்னு கடகடன்னு செய்கிறனால என்னால் எடுக்க முடியல. நானும் எடுக்கணும் ட்ரை பண்ணுவேன், அதனால் என்னால் எடுக்க முடிய மாட்டேங்குது.
இவனும் ஆரம்பிப்பான்.
நான் எல்லாமே வந்து தனித்தனியாக போடல, இப்படி தான் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கிறேன்.
இவ்வளோ பெருசு
நிறையவே பாக்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, நான் இன்னும் வாங்கலை.
லாபமாக நிற்கும்.
கொஞ்சம் எல்லாமே டைட்டாக போயிட்டுருக்கு. இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பாக்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. இது தற்சமயத்துக்கு இப்போ ஆர்டர் பண்ணி வாங்கினது.
ஒரு சாண்ட்விச் ஒன்று தான் பார்த்தேன்.
நிறைய திங்ஸ் வைக்கிறதுக்கு நிறைய தேவைப்படுது. நாங்கள் இருக்கிற பொருளை வச்சு இப்போதைக்கு யூஸ் பண்ணி போகணும்னு வச்சுருக்கேன்.
இதோட ஃப்ளேவர் வேறு.
இப்போ நான் இவ்வளோ தான் புளி எடுத்திருக்கேன்.
இது வந்து ஓரியோ,
ஒரு இவ்வளோ பெரிய லெமன் சைஸ்க்கு புளி.
அது வந்து சாக்லேட்.
வெங்காயமே சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லா இருக்கும். அதுவுமே இல்லாதனால இது அவங்க திடீர்னு இந்த குழம்பு கேட்டனால நான் இருக்கிற இந்த பெரிய வெங்காயத்துலேயே செய்யலாம்னு சொல்லிட்டு நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
எப்பா சின்ன டைரி மில்க், சாதாரண டைரி மில்க்.
போதும்.
என்னடா டைரி மில்க் பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க?
ஓடி வாங்கிக்கலாமா?
ஏய் எனக்கு
இன்னைக்கு
சைலண்டாக பேசிகிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு தானா அவனா வாட்ச் வாங்கிக்கிறான்.
14 தான்
இன்னைக்கு வந்து நாளைக்கு ஒரு டைரி மில்க்கு அடுத்து வந்து
ஏப்ரல் 14 தான் லவ்வர்ஸ் டே.
அப்பாவுக்கு இல்லைல்ல.
இப்போ நான் ஏன்
இதுக்கு வந்து அப்பளம் அப்படி இல்லைன்னா ஆம்லேட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும்.
அப்பாவே சொல்லிட்டாங்கப்பா, பரவாயில்ல.
ஏப்ரல் வந்து
அப்பா அம்மா கேட்டாங்க, அந்த கவர்ல இருந்து 21 அதிகமா நிறைய இது
அப்பா 70 ரூபாய்.
என்னடா அன்னைக்கு பார்த்தோம், நைட்டு சொன்னாங்க.
இப்போதைக்கு நைட்டுக்கு மட்டும்னால தான் ஓரளவு கம்மியாக.
அந்த அங்க இந்த பொட்டு வாங்கினோமே அங்க.
இவ்வளோதான், சிம்பிள் தான் இந்த குழம்பு.
40 ரூபாய்க்கு அங்கேயும் வாங்கிக்கலாம்.
ஆனால் டேஸ்டிங் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த டேஸ்ட்டு.
அம்மா பசிக்குதுமா.
பசிக்குது, ஏதோ கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும்.
அக்கா
சாரி,
டியூஷன் போகணுமே, லேட் ஆயிடுச்சா, நீ தான் பொறுப்பு.
அக்கா அக்கா
வரேன் வரேன் போ, வரேன் வரேன். ஆமாம், அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
அப்பா
உப்பு ஓகேவா?
அப்பா இன்னைக்கு காலையில கேளுங்க என்ன நடந்ததுன்னு. ஸ்கூலுக்குள்ள போன ஒரு பையன் ஒன்று என்ன பண்ணான், கண்ணாடி போட்டு என்ன பண்ணான்?
கண்ணாடி மூஞ்சிலே
அப்பா சரி திட்டினேன்.
என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சொல்லி எத்தனை வாட்டி சொல்லுங்க.
நிறையா நியூ ஃபேமிலிஸ்லாம் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க.
ஐயா
சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுக்காம பார்க்குறீங்க.
ஆனா
ஆல் கொடுங்க, அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஓகேவா ஃபேமிலிஸ்?
அது பண்ண கண்ணாடி
எனக்கு தான்
குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ ஸ்லோவில்
ஏய், அம்மா 3000 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சு 3000 வாய்ஸ் முடிச்சிருவாங்க.
வச்சுட்டு நல்லாவே வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம்.
அது
கொஞ்சம் லைட்டாக திக்னஸ் ஆகும்போது இன்னுமே டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும்.
200 வாய்ஸ் வந்து ஒரு டேவாக இருக்கும் சேம்.
அதனால் நம்ம இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா?
ஓகே, நான் சாப்பிட்டேன்.
சாப்பாடும் கொதிச்சிருச்சு, ஸ்லோ பண்ணிக்கலாம்.
இல்லப்பா, கவர் எடுத்துக்கப்பா, பேக்ல எடுத்துக்காமி.
அவ்வளோதாங்க, நம்ம புளிக்குழம்பு ரெடிங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வத்தி இந்த எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்ச மாதிரி இப்படி இருக்குங்க.
கூட கேம் இருக்கானா?
அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பப்பா என்ன கூப்பிடுதாப்பா.
ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சாதமும் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து அப்பளம் தான் வறுக்க போகிறேன்.
என்னது?
ஆம்லேட்டு அப்பளம் இது வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க.
காசு எடுத்தீங்களா?
பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்தா.
சாப்பாடு வெந்துச்சு.
ரெண்டா?
ஓகே, பாய்ங்க. இதே மாதிரி நான் நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.